இணைத்தாள் போற்றி.
நாராயண போற்றி.
சீராண்ட கடிநகர் மறைஞான சம்பந்தர் நிகழ்த்தாள் போற்றி.
சீராண்ட தில்லைநகர் உமாபதியார் செப்பது தீர்த்தாள் போற்றி.
தில்லை வாழந்தனரே முதலாக சீர்படைத்த.
தொல்லையறம் திருத்தொண்டர் தொகையடியார் பதம் போற்றி.
கொள்ளையவர் புராணகதை உலகறிய விரித்துரைத்த.
செல்வமணி குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றி.
ஈராண்டில் பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியே.
பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன்.
சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன்.
திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி
தீண்டுவார்க்கடியேன்.
முழுநீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன்.
அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன்.
ஆரூரன் ஆரூரில் அம்மானை காலே.
என்னை பவர்த்து சேரா வகையெடுத்தன் சித்தத்தினுள்ளே.
தன்னை
பவத்தகற்றி அன்பு கொடுமெழுகி அருள் விளக்கேற்றி துன்ப இருளை துறந்து முன்புறம் மெய்யனும் விதானம் விரித்து நொய்ய கீழ்மையில் தொடர்ந்து கிடந்த என் சிந்தை பாலரையை உனக்கு பள்ளி இரையாக்கி சிந்தை தாமரை செழுமலர் புந்தவிசி எந்தை நீ இருக்க இட்டனன் அமையா காட்சிமய குழந்தையும் கொண்டெங்கு உடனே எழுந்து அருளத்தகும் எம்பெருமானே, எழுந்து அருளத்தகும் எம்பெருமானே, எழுந்து அருளத்தகும் எம்பெருமானே. தொடுக்கும் கடவுள் வளம்பாடல் தொடையின் பயனே நரைவழுத்த துறை திந்தமிழின் ஒழுகும் நரும் சுவையே அகந்தை கிழங்கை அகந்து எடுக்கும் தொழும்பருள கோயிலுக்குள் எற்றும் விளக்கே வலசுமையமை பொறுப்பில் விளையாடும் மிகமெம்பிடியே எரிதரங்கம் உடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவனின் திருவுள்ளத்தில் அழகு உலகெழுதி பார்க்கும் உயிர் ஓவியமே மதுகரம்பாய் மடுக்கும் குளமக்காடும் இந்த வஞ்சி கொடியே வருகவே மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே.
என்னை பவர்த்து சேரா வகையெடுத்தன் சித்தத்தினுள்ளே.
தன்னை வைத்து அருளினாலே தத்துவ சுத்தி செய்து.
என்னையா நீக்கிக் கொண்ட மேல்வினை மூட்டை தீர்த்து.
மண்ணில் வந்து என்னை காத்த மானுட சிவமே போற்றி.
குருநாதர் திருவடிகள்
போற்றி போற்றி.
எழுதரு மறைகள் தேரா இறைவனை எள்ளில் பங்குள்.
பொழுதரு காலத்தென்றும் பூசனை விடாது செய்து.
உதகை தலை மீது ஏற துளும்பு கண்ணீருள் மூழ்கி. அறிந்து தன் பொன்னடிக்கே தான் என்னை முன் படைத்தான். அது அறிந்து தன் பொன்னடிக்கே நான் பொருட்படுத்து வாயனை வந்தது
அம்மா, கற்பூரம் ஏற்றுறாங்களம்மா, கற்பூரம் ஏற்றுறது ஏற்றுவாங்கம்மா.
நொடித்தான் மறை உத்தமனே. ஊனுயிர் வேறு செய்தாய்.
ஓம் தனியொளி தலைவா போற்றுவோம், இருள் பிரானை போற்றுவோம், அவருடைய போற்றுவோம், மேருபுறா போற்றி, ஓம் மண்ணுளி முதலே போற்றுவோம், இருள் இதயமே போற்றுவோம், இருள் முகமே போற்றுவோம், உயிர் போற்றி, ஓம் இருள் வடிவே போற்றுவோம், இருள் கண்ணே போற்றுவோம், இருள் கருவியே போற்றி. ஓம் கொல்லானும் பொருளும் புத்தா போற்றி.
ஓம் ஐந்திரக்கம் ஆற்றல் அருள்வாய் போற்றி.
ஓம் பொறை உடைமை கைக்குள் செய் புலமை போற்றி.
ஓம் அருளை அர்ப்பிக்கும் அன்பே போற்றி.
ஓம் அரு உருவாயாக்குவிக்கும் அண்ணால் போற்றி.
ஓம் வாய்மையை நிரூபிக்கும் வல்லாய் போற்றி.
ஓம் தவநெறியை சார்விக்கும் தக்கோய் போற்றி.
ஓம் அன்பினை ஒழுகச் செய்யும் தேனே போற்றி.
ஓம் ஏவிட கடலில் பட்டிழைக்கின்ற ஐயாரா ஆரூரா ஐயாரா ஆரூரா ஐயாரா போடு, ஆரூரா போடு. அது ஆரூரா.
ரா.
அம்மா, அம்மா, அம்மா.
மா.
இம். மா.
அம்மா.
Very good, very good.
போடுங்க, கபாலி போடுங்க. கபா கா.
கா. சொல்லு, கா.
பா. லி.
கபாலி.
ஆ, சரி. சிவாய நம, சிவாய நம. சிற்றம்பலம். ஐயா, அவங்களுக்கு அது காப்பு கவு.
ய. ந.
மூணு பேருக்கு.
ம. சிவாய நம.
செல்வ நெடுமாடம் செல்வ சேமங்கி செல்வ மதிதோய்க செல்வம் ஏறுகின்ற செல்வர் வாழ்தலி சிற்றம்பலமே செல்வம் கழலி செல்வம். எல்லாரும் பூ வாங்கிக்கங்க.